குட்ஸ் ஆர் சர்வீசஸ்னுடைய ப்ரைஸ் இன்க்ரீஸை தான் வந்து நம்ம வந்து இன்ஃப்ளேஷன் சொல்கிறோம். கார் வாங்குறத ஒத்தி தானே போடுவீங்க, பைக் வாங்குறத ஒத்தி போடுவீங்க. ஏன்னா அடுத்த வருஷம் வாங்கினா இன்னும் கொஞ்சம் ரேட்டு சீப்பராக இருக்கும். அது வந்து இன்ஃப்ளேஷனுக்கு ஆப்போசிட் டீஃப்ளேஷன்னு சொல்லுவோம். சேவிங்ஸ் ஒரு பார்ட்டு, இன்னொரு பார்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம். It could be 3%, 5%, 7%, whatever. கான்ஸ்டண்ட்டாக பாதுகாப்பாக இருக்கும். அது வந்து நம்ம சேவிங்ஸ்னு சொல்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பல ஆப்ஷன் இருக்குது. எப்படி சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு பல ஆப்ஷன் இருக்கோ அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் பல ஆப்ஷன் இருக்குது. பாண்ட்ஸ் ரிலேட்டடாக இதுதான் நாலு மெயின் அசட் கிளாஸஸ்ன்னு சொல்லுவோம். நாலு asset class. As an youngster நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் டைட்டான் ஷேரு, டைட்டான் நிறைய பேர் வாட்செல்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? டைட்டான் ஷேர் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால் வாங்கியிருந்தீங்கன்னா, ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி மேபி இன்னும் பல கோடிகள் அதனுடைய மதிப்பு. லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய் ஆனோன்னா எடுத்து செலவழிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு 100% கிடச்சிருச்சுன்னு. நீங்கள் 4 கோடியோ 5 கோடியோ 6 கோடியோ பார்க்க முடியாது.
ஹாய்மா, இப்போ இந்த கிரேட் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அதில், சரிங்களா? என்ன ஒரு ஈவெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா? ஸோ எப்படி ஃபினான்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அது கெஸ்ட் யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரகலா வெல்த் பிரைவேட் லிமிடெடுடைய டேரக்டர் சார் வந்திருக்காங்க அதில், சரிங்களா? இந்த சார் பேர் பார்த்தீங்கன்னா திரு Chokkalingam Palaniappan சார் வந்திருக்காங்க அதில், சரிங்களா? சார் பார்த்தீங்கன்னா 21 இயர்ஸாக வந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அதில், ஓகேங்களா? சார் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடு வந்துட்டு இருக்கிற வெவ்வேறு கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? யூஎஸ்ஏல ப்ளஸ் கிரீஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அதில், ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய நமக்கு நாலேஜ் இருக்கும் அதில், சரிங்களா? ஸ்டடீஸில் மட்டும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம் அதில். அது இல்லாமல் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா? ஒரு அமௌண்ட்டை நம்ம எப்படி வந்து சேவ் பண்ணி வைக்கணும் அதில், இப்போ சேவிங்கில் போட்டால் நம்ம பெட்டராக இருக்குமா, இல்லை வந்துட்டு அது இல்லாமல் ஸ்டாக் மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, அதில் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் நமக்கு பெட்டராக இருக்குமா அதில், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போடுறோம் அப்படின்னா அதில் நம்ம எதில் போடலாம், ஸ்டாக்ஸில் போடலாமா இல்லை வந்துட்டு SIPயில் போடலாமா, நிறைய நமக்கு டவுட் இருக்கும் அதில், சரிங்களா? அந்த மாதிரி டவுட்டை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சார்ட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அதில், ஓகேங்களா? இப்போ சார் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி நேச்சர் உங்களுக்கு வந்து நிறைய எலிபரேட் பண்ணுவாங்க அதில், ஓகேங்களா? உங்களுக்கு எல்லா டவுட்டும் பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் ஈஸியாக கேட்டுக்கலாம் அதில், ஓகேங்களா?
Good evening guys. நீங்கள் என்ன படிக்கிறீங்க? இன்ஜினியரிங். எந்த இன்ஜினியர், என்ன பிரான்ச்சு? எல்லாரும் இசிஇ, இசிஇ, ஐடி, அப்புறம் மெக்கானிக்கல். மெக்கானிக்கல் யார்? மெக்கானிக்கல் யாரும் இல்லை. நானும் பேசிக்கலி மெக்கானிக்கல் தான். அதுக்காக கேட்டேன். ஃபினான்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி என்ன ஜென்ரலாக தெரிஞ்சிருக்கு, என்ன தெரியும்? அப்பா அம்மா வீட்டிலேருந்து பணம் தர்றாங்க இல்லையா? ஸோ அது எப்படி வருது, என்ன பண்ணுறாங்க, ஏதாவது இன்வால்வ் ஆகிக்கிங்களா? தர்றாங்க, நம்ம செலவு பண்ணிடலாம், அதுக்கப்புறம் சம்பாதிக்கையில் பார்த்துக்கலாம். எனிவே, பேசிக்ஸ் ஐட்டம்ஸை பார்ப்போம். அதுக்கப்புறம் subsequently probably we can have a conversation. ஜென்ரலாக பேசிக் ஐட்டம்ஸ் அப்படின்னு இன்னும் ஆரம்பத்தில் எடுத்தோம்னா உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நோ.
விலைவாசி உயர்றது. விலைவாசி உயர்றது வந்து இன்ஃப்ளேஷன். ஸோ இன்ஃப்ளேஷனால் என்ன பிரச்சனை வரும்? விலைவாசி உயர்ந்துக்கிட்டே போச்சுன்னா, இப்போ நீங்கள் காலேஜ் ஃபீஸ் இந்த வருஷம் லட்ச ரூபா கட்டுறீங்க, அடுத்த வருஷம் உங்கள் காலேஜ்லேருந்து 1,20,000 ரூபா கேட்குறாங்க. எஜுகேஷன் சேம் தான், பட் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அதைத்தான் நம்ம இன்ஃப்ளேஷன்னு சொல்கிறோம் ஜென்ரலி. ஸோ இப்போ அந்த இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாகிட்டே போச்சுன்னா உங்கள் அப்பா அம்மாவால் பியர் பண்ண முடியுமா? ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் பட்ஜெட் ஒரு 1 லட்ச ரூபா பர் இயர்னு போட்டு சேர்த்துருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு முடிக்க போயில 8 லட்ச ரூபா ஆகுது, 6 லட்ச ரூபா ஆகுதுன்னா, ஸோ குட்ஸ் ஆர் சர்வீசஸ்னுடைய ப்ரைஸ் இன்க்ரீஸை தான் வந்து நம்ம வந்து இன்ஃப்ளேஷன்னு சொல்கிறோம் ஜென்ரலாக, அல்லது பண வீக்கம்னு தமிழில் சொல்கிறோம். ஸோ போன வருஷம் பால் 20 ரூபாய்க்கு வாங்குகிறோம், இந்த வருஷம் 22 ரூபா ஆகிடுச்சு. அதே பால் தான், பட் ரேட் அதிகமாகிடுச்சு. ஸோ அந்த இன்ஃப்ளேஷன் வந்து it's also necessary to certain extent, but ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா it will affect your lifes, day to day லைஃப்பை வந்து அஃபெக்ட் பண்ணும், பாதிக்கும். இப்போ இந்தியா வந்து comparatively India is in a better spot. Inflation இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு 5.5-6% இருக்குது, which is reasonable for a growing country ஜென்ரலாக. அதர்வைஸ் இப்போ டெவலப்டு நேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு 2%, 3% அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். மோர் லைக் சர்டன் கண்ட்ரீஸில், ஜப்பான் மாதிரி நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து நெகட்டிவ்ல இருக்கும், விலைவாசி குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ நீங்கள் போன வருஷம் 20 ரூபா இருந்துச்சு பால் அப்படின்னா இந்த வருஷம் 19 ரூபா. இப்போ கொஞ்சம் பெட்ரு, பட் கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க்கில் கொண்டே பணத்தை போட்டால் இங்கே என்ன கிடைக்கும் நமக்கு? இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஜப்பானில் வந்து பேங்க்கில் போய் பணத்தை போட்டிங்கன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட். அதுதான் ஒரு லாஸ்ட் 10, 15 இயர்ஸ், 20 இயர்ஸாக இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் கவர்மெண்ட் பாண்டில் போடுறீங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போய் பணம் போடுறீங்கன்னா இங்கே வந்து நமக்கு ஒரு 7% தருவாங்க, 8% தருவாங்க. அது வந்து இன்ஃப்ளேஷனுக்கு ஆப்போசிட், டீஃப்ளேஷன்னு சொல்லுவோம் ஜென்ரலாக. ஸோ டீஃப்ளேஷன் இருந்தால் எக்கானமி வந்து யாருமே செலவழிக்க மாட்டாங்க. நாளைக்கு கிடைக்கிற பொருள் இன்றைய விலைவாசியை விட சீப்பாக இருக்கும். அப்படிங்கிற நீங்கள் கார் வாங்குறத ஒத்தி தானே போடுவீங்க, பைக் வாங்குறத ஒத்தி போடுவீங்க. ஏன்னா அடுத்த வருஷம் வாங்கினா இன்னும் கொஞ்சம் ரேட்டு சீப்பராக இருக்கும். பட் அதனால் inflation is a necessary evil. எப்படி உங்களுக்கு வந்து exams is a necessary evil, exam பிடிக்காது யாருக்கும், பட் ஆனால் எக்ஸாம் வச்சா தான் அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும், கிராஜுவேட் ஆனதாக அவங்க அறிவிக்க முடியும். ஸோ எக்ஸாம் எப்படி நெசசரி ஈவிலோ அதே மாதிரி inflation is a necessary evil, but at the same time it should be within the limits. இப்போ ஆஃப்ரிக்கா மாதிரி நாடுகளில் போனீங்கன்னா, அல்லது ஈரான் ஃபார் எக்ஸாம்பிள், ஈரான் மாதிரி நாடுகளில் அங்கேயெல்லாம் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து வருஷத்துக்கு 15%, 20% போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் ஈரான் போன்ற நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக இருக்குது, டெவலப்டு நேஷன்ஸ்க்கு பல நேஷன்ஸ்க்கு எதிராக இருக்காங்க. அதனால் மல்டிபிள் இஷ்யூஸ் இருக்குது, பொலிட்டிக்கலி, கவர்மெண்ட் வைஸ் எல்லா இஷ்யூஸ். ஸோ அது மாதிரி ரொம்ப ஹை இன்ஃப்ளேஷன் இருந்தாலும் மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க, அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும்.
So this is one of the important aspects, basics. ஏன்னா இப்போ most of the people in financial field வந்து பார்த்தீங்கன்னா they are basically engineers. Most of the time finance ஃபீல்டில் இருக்கவங்க என்ன செய்வாங்க, most of the time IIT, NIT இந்த மாதிரி இடங்களில் எல்லாம் படிக்கிறாங்க, அல்லது நார்மலாக படிக்கிறவங்க கூட then generally they get into IIM or other top college, MBA காலேஜஸில். ஸோ அங்கே MBA finance முடிச்சுட்டு then they come into investment field. So most of the people இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா there are chartered accountants, but more than chartered accountants engineers நிறைய இருப்பாங்க, நிறைய பேர். ஏன்னா it's all about maths, mathematics தான், அவ்வளோதான். இன்ஜினியரிங்கில் நீங்கள் நிறைய மேத்ஸ் படிக்கிறீங்க, நிறைய கால்குலேஷன் போடுறீங்க, அதுதான் அங்கேயும் நடக்குது. அதனால் வந்து அந்த இன்ஃப்ளேஷனுங்கிறது just that is a basic concept, அது ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேவிங்ஸ் வர்சஸ் இன்வெஸ்ட்மெண்ட். சேவிங்ஸ்னால் என்ன? நீங்கள் யாராவது ஏதாவது சேவ் பண்ணுறீங்களா, அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, அல்லது யாராவது நீங்கள் பிஸ்னஸ் பார்ட் டைம் பண்ணுறீங்களா, பார்ட் டைம் யாரும் ஒர்க் பண்ணுறீங்களா? ஆன்லைன் மார்க்கெட்டிங் அது இது அதெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லோரும் நல்ல குழந்தைங்களா இருக்கீங்க. இப்போ நீங்கள் இது முடித்து காலேஜ் முடித்த பிறகு என்ன பண்ணுவீங்க? ஜாபுக்கு போவீங்க. ஜாபுக்கு போனால் என்ன கிடைக்கும்? சேலரி கிடைக்கும். சேலரி கிடைச்சுன்னா அதை என்ன பண்ணுவீங்க? செலவு பண்ணுவீங்க. செலவு பண்ணுறதுக்கு மேலே சேலரி கிடைச்சுன்னா
சேவ் பண்ணுவோம்.
சேவ் பண்ணுவீங்க. ஸோ அல்டிமேட்டாக எதுக்காக சேவ் பண்ணுறோம்? ஃப்யூச்சருக்கு. So probably at some point of time எனக்கு வேலை இல்லாமல் போச்சுன்னா பணம் வேணும், அல்லது நான் ஒரு காலத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆகல எனக்கு பணம் வேணும். உங்களை இப்போ உங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு பணம் வேணும். ஸோ அல்லது பைக் வாங்குறேன்னா வேணும், இன்னும் கார் வாங்குறேன்னா, ஸோ எல்லாத்துக்குமே நம்ம சேவ் பண்ணணும். சேவிங்ஸ் ஒரு பார்ட்டு, இன்னொரு பார்ட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சேவிங்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
வந்து நம்ம மணி க்ரோத் ஆகும். சேவிங்ஸ் போட்டால் நம்ம அப்படியே தான் இருக்கும்.
சேவிங்ஸ்லேயே நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டாலும் ஒரு 3% இன்ட்ரெஸ்ட் தர்றாங்கல்ல, சேவிங்ஸில் குறைவாக இருக்கும்.
ஆனால் கம்மியாக இருக்கும் சார், குறைவாக இருக்கும்.
ஸோ ஆனால்
இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நம்மளுக்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
இன்வெஸ்ட் பண்ணையில் உங்கள் பணம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
குறையிறதுக்கு வாய்ப்பு.
ஸோ அப்போ அதுக்கு என்ன சொல்லுவோம்? ரிஸ்க்கு.
எஸ்.
ஸோ நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா பணம் வந்து பாதுகாப்பாக இருக்கும். சேவிங்னா என்ன மாதிரி சேவிங்ஸு, என்ன மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம்?
கோல்டு வாங்கி
கோல்டு சேவிங்ஸில் எடுத்துக்க மாட்டேன், அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிடும். ஏன்னா கோல்டு விலை ஏறுது இறங்குது, ஸோ ஏறி இறங்கிக்கிட்டே இருக்குது. நம்ம சேவிங்ஸ்னு சொல்லையில் கான்ஸ்டண்ட்டாக ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். It could be 3%, 5%, 7%, whatever. கான்ஸ்டண்ட்டாக பாதுகாப்பாக இருக்கும், சேஃபாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம சேவிங்ஸ்னு சொல்கிறோம். சேவிங்ஸு வர்சஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வித் ரிஸ்க் பண்ணுறோம்.
வித் ரிஸ்க் பண்ணையில் அதில் வந்து ரிட்டர்ன் அதிகமாக கிடைக்கணும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அப்போ வந்து அந்த தொழில் நல்லா சூப்பர் டூப்பராக வரலாம், கூகுள் மாதிரி வரலாம், அமேசான் மாதிரி வரலாம், அல்லது டவுனாகவும் ஆகலாம், கம்ப்ளீட்டாக நாக் அவுட்டும் ஆகலாம். ஸோ அப்போ அங்கே ரிஸ்க் இருக்குது. நீங்கள் போடுற பணம் வந்து உங்களுக்கு கிடைக்குமாங்கிற உறுதி இல்லை. ஆனால் பம்பர் அடிச்சுன்னா சூப்பராக அடிக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போடுறீங்க, நல்ல ப்ராஃபிட் வந்து கம்பெனி கடன்னு வளர்ந்துச்சுன்னா, நீங்கள் போட்ட ஸ்டாக் நல்லா வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கும். டவுன் ஆச்சுன்னா கம்பெனி மூடிட்டு போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பணமே இருக்காது. ஸோ சேவிங்ஸ் எதுக்காக பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் எதுக்காக பண்ணணும் சொல்லுங்கள். தப்பு ரைட்டு பரவாயில்ல, சம்வேர் அப்போ தான் கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ண முடியும். No idea. இப்போ சேவிங்ஸ் வந்து நமக்கு உறுதியாக தெரிய போகிற ஐட்டங்கள். அடுத்த ஒரு வருஷத்தில் நான் பையனுக்கு பணம் ஸ்கூல் ஃபீ கட்டணும், அல்லது நான் வந்து ஒரு கார் வாங்கணும் அடுத்த ஒரு வருஷத்தில், அல்லது ஒரு வீடு வாங்கணும். இப்போ அதுக்காக வச்சுருக்க பணத்தை எல்லாம் நான் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன்னா நான் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது டவுன் ஆயிடுச்சுன்னா நான் கார் வாங்க முடியாமல் போயிடும் இல்லையா? ஸோ அல்லது பைக் வாங்க முடியாமல் போயிடும், அல்லது ஃபீஸ் கட்ட முடியாமல், காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாமல் போயிடும். ஸோ எதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, சேஃபாக வேணும் அப்படின்னு நினைக்கிற ஐட்டத்தை பூரா சேவிங்ஸாக ரிஸ்க் எடுக்காமல் கேரண்டீடாக maybe post office, bank, fixed deposit, அது மாதிரிலாம் வச்சுக்கோ, போட்டு வச்சுக்கோ. அட் the same time எனக்கு இப்போ பணம் தேவையில்லை, ஒரு போர்ஷன் ஒரு 5 வருஷம் 7 வருஷம் 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு தேவைப்பட போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பல ஆப்ஷன் இருக்குது. எப்படி சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு பல ஆப்ஷன் இருக்கோ அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் பல ஆப்ஷன் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணலாம், கோல்டில் பண்ணலாம், வேறு எங்கே பண்ணலாம்,
Real estate.
Real எஸ்டேட்டில் பண்ணலாம். ஸோ ப்ராப்பர்ட்டி ரியல் எஸ்டேட்டில் பண்ணலாம், கோல்டு சில்வரில் பண்ணலாம், வேறு ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணலாம், இல்லை ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணலாம். பல விதமான ஐட்டங்கள் இருக்குது. ப்ராடாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஐட்டத்தில் பண்ணிக்கலாம், which is stock market related, real estate, gold, silver, other than that bonds ரிலேட்டடாக. இதுதான் 4 வந்து 4 மெயின் அசெட் கிளாஸஸ்ன்னு சொல்லுவோம். 4 அசெட் கிளாஸு இது 4 தான். ஸோ இது 4க்குள்ளே நீங்கள் எதில் வேணாலும் பண்ணலாம். அதனோட மீதி எல்லாமே அதனுடைய சப்டிவிஷனாக தான் இருக்கும். ப்ராடாக கிளாஸிஃபை பண்ணிங்கன்னா இதுதான். இப்போ ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அதுவும் இன்னும் ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாகவே வந்துடும், இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்துடும். ஏன்னா பிஸ்னஸ்ங்கிறது நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் பண்ணுறது ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் ஓனாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. So these are all the broad categories ஜென்ரலாக இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சேவிங்ஸுக்கு உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸு, இன்னும் பேங்க்கு, வேறு மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, பாண்ட்ஸு, அது கவர்மெண்ட் பாண்ட்ஸு, அது மாதிரிலாம் நிறைய இருக்குது. So these are all the general items. As an youngster நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காம்பவுண்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது.
யார் யார் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி படிச்சிருக்கீங்க? இன்ட்ரெஸ்ட் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், இன்னொன்று compound interest. So simple interest, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னா வருஷம் வருஷம் 10,000 ரூபா கையில் தந்துடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அந்த 10,000 ரூபாயை வாங்காமல் அப்படியே பேங்க்லேயே விட்டுட்டிங்கன்னா, நான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னா அந்த வட்டிக்கு வட்டி கிடைக்கும். அதைத்தான் வந்து நம்ம காம்பவுண்டிங்கிறோம். அது ஃபிக்ஸட் டெபாசிட் பாண்டை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லை, இப்போ நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் வாங்கிட்டு ரொம்ப நாள் விட்டுறீங்க. ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கின ரியல் எஸ்டேட் ஒரு பிளாட்டு வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு 5 லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படிங்கையில் அங்கே வந்து உங்களுடைய வெல்த்து வந்து காம்பவுண்ட் ஆகிருக்கு. ஏன்னா நீங்கள் அதை எடுக்கலை, கையில் எடுக்கலை. ஸோ இந்த காம்பவுண்டிங்கை வந்து ஜென்ரலாக இன்வெஸ்ட்மெண்ட் ஃபீல்டில் வந்து ஒரு 9th wonder அப்படிம்பாங்க. 7 அதிசயம் தெரியும், 8 அதிசயம் தெரியும், பட் 9th wonder இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பவர்ஃபுல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னால், 30 வருஷத்துக்கு முன்னால் 1 லட்சம் ரூபா மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா இப்போ அதனுடைய மதிப்பு வந்து எனிவேர் பிட்வீன் 4 to 4.25 கோடி. 1 லட்ச ரூபா ஒன் டைம் போட்டது 25-30 வருஷத்தில் வந்து ஒரு 400 டைம்ஸ் ஆகிருக்கு. ஸோ இது மாதிரி ஸ்டாக்ஸில் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். நீங்கள் டைட்டான் ஷேரு, டைட்டான் நிறைய பேர் வாட்செல்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? டைட்டான் ஷேர் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால் வாங்கியிருந்தீங்கன்னா, ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி மேபி இன்னும் பல கோடிகள் அதனுடைய மதிப்பு. அதே மாதிரி மெனி ஐட்டம்ஸ், ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ், இந்தியாவில் எந்த கம்பெனி ஷேரை வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, அல்லது நல்ல மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தீங்கனாலும் சரி, அது வந்து மெனி டைம்ஸ் மல்டிப்ளை ஆகிருக்கு. இந்த மல்டிப்ளை ஆகி மொத்தமாக நமக்கு கிடைக்கிறத தான் அதை வந்து காம்பவுண்டிங்கிறோம், வட்டிக்கு வட்டி மாதிரி. பட் அதுக்கு வந்து நீங்கள் எடுத்து செலவழிக்காமல் இருக்கணும். லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய் ஆனோன்னா எடுத்து செலவழிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, எனக்கு 100% கிடச்சிருச்சுன்னு நீங்கள் 4 கோடியோ 5 கோடியோ 6 கோடியோ பார்க்க முடியாது at some point of time. Beyond all these things, இன்றைக்கி வந்து இப்போ நீங்கள் இன்னும் முடிச்சுட்டு பல பேர் வேலைக்கு போவீங்க, சில பேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ இந்தியா வந்து it is in a phenomenal growth phase economically. Phenomenal growth ஃபேஸில் இருக்கையில் I would say it is in a golden period. So golden period எதனால் மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா very young population like you. Average இந்தியாவுடைய ஏஜ் வந்து, இந்தியன்ஸ்னுடைய ஆவரேஜ் ஏஜ் வந்து 27 years, 28 years average Indian. எல்லாரையும் வயசானவங்க எல்லாரையும் சேர்த்து ஆவரேஜ் பண்ணிங்கன்னா 26, 27 இயர்ஸ் தான், 27 இயர்ஸ் தான் ஆவரேஜ் இந்தியனுடைய ஏஜ். இது மாதிரி இந்த ஏஜ் ப்ரொஃபைல் உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையும் இல்லை. சைனாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 40, 45 ஆயிடுச்சு. ஜப்பான் மாதிரி நாடுகளில் பார்த்தீங்கன்னா 60, 70 வயசு ஆவரேஜ் ஏஜ்னு எடுத்திங்கன்னா 50, 60 வயசு வந்துடும். அதே மாதிரி யூஎஸ், எல்ஸ்வேர் எந்த ஸோ எந்த யங் ஏஜ் பாப்புலேஷன் எந்த நாட்டில் அதிகமாக இருக்கோ அந்த நாட்டினுடைய எக்கானமி, பொருளாதாரம் தான் வளர்ந்துக்கிட்டே போகும். ஏன்னா யங் ஏஜில் இருக்கவங்களுக்கு தான் எல்லாம் தேவைகள் இருக்கும். நான் ஷூ வாங்கணும், பேண்ட்டு வாங்கணும், ஷர்ட் வாங்கணும், லேப்டாப் வாங்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும்.
ஸோ இப்போ இந்த தேவைகள் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் எக்கானமியில் வந்து எக்கானமி க்ரோ ஆகும், கம்பெனிஸ் நிறைய க்ரோ ஆவாங்க, எக்கானமி வந்து வைப்ரண்ட்டாக இருக்கும். So luckily you are in that phase right now. ஒரு stupendous growth phase India right now. So அந்த ஸ்டுபெண்டஸ் க்ரோத் ஃபேஸில் நீங்கள் எல்லோரும் இருக்கீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் என்கேஷ் பண்ணிக்கிறது it is up to you. அது வந்து எந்த வகையில் வேணாலும் நீங்கள் என்கேஷ் பண்ணிக்கலாம். ஒன்று, நீங்கள் எம்ப்ளாயியாக வேலைக்கு சேர்ந்துட்டு அதுலேருந்து வர்ற உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க சர்ப்ளஸ் அமௌண்ட்டை மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அல்லது செலக்டட் ஸ்டாக்ஸ், உங்களுக்கு ஸ்டாக்ஸில் நாலேஜ் இருந்தால். அப்படி இல்லைன்னா mutual fund is far safer route and better route. Mutual ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதை பண்ணி உங்களுடைய எக்கானமி க்ரோத்தை உங்களுக்கு என்கேஷ் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓனாக ஆரம்பித்து இந்த ஒரு ஐடி கம்பெனியோ, நிறைய பேர் ஐடியில் படிக்கிறேங்கிறீங்க, ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேங்கிறீங்க, நீங்களே ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாஃப்ட்வேர் தயாரிக்கிற கம்பெனியவோ அல்லது ஒரு இன்னும் அனலிட்டிக்ஸ் பண்ண சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய கம்பெனியவோ ஆரம்பித்து அதில் பெருசாக க்ரோ ஆகலாம். லைக் எப்படி இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ்லாம் க்ரோ ஆச்சோ அது மாதிரி நீங்களும் க்ரோ ஆகலாம். So what you should understand is India is in a phenomenal growth phase. அந்த எக்கானமியை வந்து நான் உங்களுக்கு எப்படி என்கேஷ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது. இது தவிர வந்து பேசிக் கான்செப்ட்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் இன்சூரன்ஸ்? ஸோ இன்சூரன்ஸ் இப்போ எல்லோரும் உங்கள் பைக்குக்கு எடுத்துருப்பீங்க, நிறைய பேர் பைக் வச்சுருப்பீங்க, உங்கள் பைக்குக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் லைஃபுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, உங்கள் ஹெல்த்துக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா வீடுக்கும் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கும். நீங்கள் ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்குறீங்க, வீடு தீ பிடிச்சிருச்சு, சாம்பல் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் வந்து உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி தரும். Same case with bike, car, accident ஆகி டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நம்ம போய் இன்சூரன்ஸ் வச்சு தானே கிளைம் பண்ணுறோம். அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. ப்ராப்ளி இப்போ உங்களுக்காக உங்கள் அப்பா அம்மா எடுத்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் at some point of time நீங்கள் க்ரோ ஆன பிறகு ஹெல்த் இன்சூரன்ஸ் is compulsory. உங்களை டிபெண்ட் ஆகி இருக்கவங்களுக்காக லைஃப் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸில் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ்ன்னு இருக்குது. டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸுங்கிறது பியூர் ரிஸ்க் கவர். 1 கோடி 2 கோடிக்குன்னு எடுத்துக்கலாம். ஏதாவது ஆச்சு அப்படின்னா டிபெண்ட், ஏன்னா probably wife, children, father, mother, ஏன்னா இப்போ உங்களை நம்பி எத்தனையோ பேர் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து அது பெனிஃபிட்டாக இருக்கும். So all those things, these are all in general basics in financial management in ஜென்ரலாக. These are all the pillars of financial management. So அதனால் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை ஒரு ப்ராப்பராக வச்சுக்கிறதுக்கு what we இதை வந்து பர்சனல் ஃபைனான்ஸ்னு சொல்லுவோம். பர்சனல் ஃபைனான்ஸில் these are all the topics generally. It will cover savings, investments, insurance, இது எல்லாமே வந்து உங்கள் பர்சனல் ஃபைனான்ஸில் கவர் ஆகும் ஜென்ரலி. ஸோ இந்த பர்சனல் ஃபைனான்ஸை டிசிப்ளினாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் probably your life will be more sweet ஜென்ரலாக later on, whenever you enter into job market, அப்போ வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்.